எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸ் நம்ம எப்பயும் சொல்லுவோம்ல, சோஷியல் மீடியாவில் ரொம்ப தேடக்கூடிய நபர்கள் ஐந்து பேர் பிக் பாஸில் ரிலீஸ் ஆயிருக்கு லிஸ்ட், அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலர் கண்டஸ்டன்ட்ஸ், அதாவது நிறைய சர்ச் பண்ணுற சோஷியல் மீடியாவில் இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ், இவங்க வந்து மேக்ஸிமம் டாப் ஃபைவ்க்குள்ளே வருவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. ஏன்னா போன சீசனில் அப்படி தான் இருந்துச்சு, ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வரல, சரிங்களா? மிச்சம் எல்லாரும் வந்துட்டாங்க. மைனா, அசீம், சிவன், விக்ரமன் மற்றும் அமுதவாணன் ஆமாம் மேக்ஸிமம் வந்துட்டாங்க. ஸோ இந்த வட்டம் வந்திருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பதிமூணாவது வாரத்தோட பதினாலாவது வாரம் பார்க்கணும். அடுத்த வாரம் வர்ற டாப் அஞ்சு பேர் தான் நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது பாயிண்ட். ஸோ யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா முதலிடத்தில், இரண்டாம் இடத்தில் விசித்ரா, மூன்றாம் இடத்தில் விஷ்ணு விஜய், நான்காம் இடத்தில் பூர்ணிமா, ஐந்தாவது இடத்தில் மாயா கிருஷ்ணன். ஸோ இவங்க தான் டாப் ஃபைவ் வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா விஷ்ணு டிக்கெட் ஃபைனல் வின் பண்ணிட்டான். மாயா பூர்ணிமாவுக்கு ஓட்ஸ் இல்லை, பட் எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. அர்ச்சனா விசித்ரா ஓகே, பட் மாயா பூர்ணிமா பதிலாக எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் யாராவது மாறினாங்க அப்படின்னா மேபி அவங்களுடைய பெயர்கள் வந்து இடம்பெறும் அப்படிங்கிறது தான். பட் மாயா கன்ஃபார்மாக இருப்பாங்க. மாயா பூர்ணிமாவில் ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எனக்கு அதுக்கு பதிலாக தினேஷ் வருவார் அப்படின்ற மாதிரி தோணுது டாப் ஃபைவ்க்குள்ளே. அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் அந்த அளவுக்கு டிசர்வ்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லை. இது வந்து ஆர்மேக்ஸ் லிஸ்ட். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள், ஹாப்பி நியூ இயர் ரெசல்யூஷன் எப்பயும் கமல் சார் வந்து கேட்குறது தான். ஸோ நியூ இயருக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அடுத்து முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரையுமே எனக்கு திருப்பி எபிசோடில் சேவ் பண்ணல. ஸோ கமல் சார் பதினாலாவது வாரமாக சேவ் பண்ணீங்களா இல்லை ஸ்ட்ரைட் டைட்டில் வின்னர் தானா அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. எனக்கு என்னமோ இவங்க சேவ் பண்ணாதெல்லாம் பார்த்தா ஒரு வேறு யாரோ டைட்டில் வின்னராக ஆக்க போகிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தோணுது. மக்களுடைய ஓட்டின்படி இருக்கக்கூடிய நபர்களை டைட்டில் வின் பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா வா வார வாரம் சேவ் பண்ணவே மாட்டுறாங்க, இந்த வாரம் சேவ் பண்ணப்படலை அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வருது. சரியா, விசித்ராவை வச்சு செஞ்சுருக்காரு. அதாவது அன்பு மேட்டரில் நீங்கள் ஏன் வந்து பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக இருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவங்க வந்து நடிச்சுட்டு அப்புறம் வந்து சரி சார் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தினேஷ் ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷனில் ஒரு எவிக்ஷனை ரெண்டு எவிக்ஷனான்னு சொல்லி குழப்பி விட்டு ரெண்டு ஆம்லெட்டாக உடச்சிருக்காரு. ஸோ மொதல் வந்து வெளியேறினது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவா, நிக்சன் இல்லை, ரவீனா மொதல் வெளியே போயிருக்காங்க. ஸோ ரவீனா போன பிறகு அதுக்கடுத்து நிக்சனை வந்து பின்னாடி அமைச்சிருக்காரு கமல் சார். அதுக்கடுத்து எட்டு பேர் போட்டி, இன்னும் வந்து ரெண்டு வாரம் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து கிளம்பிட்டார். அவ்வளோதான் நேற்று நிகழ்வு. வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் கீஸ்க் எதுவுமே கிடையாது. ஏன்னா ரெண்டு எவிக்ஷன் பண்ணணும் அப்படின்றதுனால அப்படியே வந்து விட்டாங்க போல தெரியுது. ஸோ அவ்வளோதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் நம்ம பார்க்க வேண்டிய போர்ஷன். அடுத்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, என்னங்க ஸ்மால் பாஸ் வீட்டில் ஆறு பேர் போடலை, ஆ அப்புறம் வந்து நாமினேஷன் லிஸ்ட் போடல, ஏன் போடலை, என்ன இதை பேசிடுவோம். ஸ்மால் பாஸ் வீட்டில் ஆறு பேர் அப்படிங்கிறது வந்து இனிமேல் கான்செப்ட் கிடையாதுங்க. மொத்தம் எத்தனை எட்டு பேர் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நே போன வாரம் மாதிரியே ஒரு மூன்று பேர் இல்லை நான்கு பேர் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டு அங்கே தூங்குங்கன்றுவாங்க. ஸோ சமையலுக்கு இந்த மாதிரி வந்து போட்டு விட்டு டாஸ்க்லாம் வந்து இருக்காது. செவ்வாய்க்கிழமை பெட்டி வந்துடும். பெட்டியோடு சேர்த்து கண்டஸ்டன்ஸ் யாராவது உள்ளே வருவாங்க. மேபி கூல் சுரேஷ், அக்ஷயா, அப்புறம் வந்து ஐஸ்வர்யா மாட்டாங்க, ஜோவிகா, பிராவோ, அப்புறம் இந்த மாதிரி வெளியே போனவர்கள் அனைவரும் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு அந்த ஒரு வாரம். அடுத்து ஏன்னா கொஞ்சம் போர் அடிக்கும், கண்டென்ட் இருக்காது, அங்கங்கே பேசுகிறது கொள்வது இப்படிலாம் வந்து போயிட்டுருக்கும். டாஸ்க்லாம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸோ டிக்கெட்டு பெட்டிக்கு யார் யாரெல்லாம் எடுக்க போகிறா, என்னென்ன போட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் வந்து செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் போடுவோம். பெட்டி யார் எடுப்பாங்க அப்படிங்கிறத நாளைக்கு பேசுவோம். இன்றைக்கி போதும் கண்டென்ட், ஓகேவா? அடுத்து ஸ்மால் பாஸ் இதே மாதிரி தான். அவங்க வந்தாங்கன்னா அந்த வரவங்களை வந்து ஸ்மால் பாஸில் தங்க வச்சுருவாங்க, இல்லை பிரித்து போட்டு எப்பயும் போல் வந்து பண்ணுற மாதிரி வந்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது நம்மளால் அதை பார்க்க முடியுது. அடுத்து நாமினேஷன் லிஸ்ட், நாமினேஷன் யார் யாரெல்லாம் உள்ள வருவா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி எனக்கு புரியுது. நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் மொத்த ஹவுஸே நாமினேஷன், பதினாலாவது வாரம் இது. ஸோ எல்லாரும் நாமினேஷன் பார்ப்பாங்க. நாமினேஷனில் யார் முதல் சேவ் ஆகிறாங்களோ அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தான் ஊர்ஜிதமான ஒரு முடிவு. ஸோ யார் ஆவாங்க பதினாலாவது வாரத்தில் யார் முதல் சேவ் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள் கைஸ். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.